அடுத்த ஜென்மத்துல சௌந்தர்யாவா நான் பிறக்கணும், ராணவ் இப்படி தான். இந்த மாதிரி பவித்ரா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஓப்பனாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்துட்டு ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக வந்திருந்தாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சிலர் சண்டை போட்டு கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான் தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் தன்னுடைய யதார்த்தமான நடவடிக்கையாலும் எந்த டாஸ்க்லையுமே விட்டு கொடுக்காம விளையாடி பவித்ரா பார்த்தீங்கன்னா ஒரு தனி வரவேற்பை பெற்றிருக்கிறாங்க மக்கள்கிட்ட. இந்த நிலையில தான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் லைவ்ல ரசிகர்களினுடைய கேள்விகளுக்கு பார்த்தீங்கன்னா பவித்ரா பதில் கொடுத்துருக்குறாங்க. அதில் நான் பிக் பாஸ் வீட்டில் இருந்து வந்த 2 நாட்களாக வீட்டில் தான் இருந்தேன். ஃபோன் எடுத்து பார்க்கும்போது வீடியோ எடிட் எல்லாமே பார்த்து நாம் இவ்வளோ பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. வெளியே எல்லாருமே என்கிட்ட பேசுகிற விதம் எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிலர் என்னை ஏஞ்சல்னு சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது ஏதோ நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மனம் நிறைவாக இருக்குது. அதே போல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தவங்க பற்றி சொல்லணும் அப்படின்னா அதில் சௌந்தர்யா ஒரு யூனிக்கான கேரக்டர். உள்ளே இருக்கும்போதே நான் இதை பல இடங்களில் சொன்னேன். அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் சவுண்டு உன்ன மாதிரி தான் நான் பிறக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அவள் எதை பற்றியும் யாரை பற்றியும் யோசிக்க மாட்டா. அவளுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சிடுவா. செஞ்சுட்டு ஆமாம் நான் இதைத்தான் செஞ்சேன், இப்போ என்ன சொல்கிறீங்க அதுக்கு, இதுதான் நான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பாள். அதை பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இருக்கும். இவ என்ன இப்படி தோன்றதெல்லாமே பேசுகிறா, யாரை பற்றியும் யோசிக்க மாட்டேன்றா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் அதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சௌந்தர்யாவை நிறையவே ரசிச்சிருக்கேன். அதே போல் ஜாக்குலின் எப்போ எது நடந்தாலுமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தைரியமாக இருப்பாள். அவள் ரொம்ப கூலாக இருப்பாள். தர்ஷா ரொம்ப அப்பாவி, யாராச்சும் கலாய்ச்சா கூட அவளுக்கு அது தெரியாது. அதே போல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் ரொம்ப சண்டை போட்டது ராணவ் கூட தான். ஆனால் ராணவ் ரொம்ப ஃபன்னான ஒரு கேரக்டர். ராணவ் இருந்தால் ஜாலியாக இருக்கும். சீரியஸாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட ராணவை பார்த்தா எனக்கு சிரிப்பு வந்துடும். அவர் ஒரு குட் சோல், ரொம்ப ஜாலியாக இருப்பார், நல்ல மனிதர். அவரை சுற்றி நடக்கிறத தாண்டி அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதுலையுமே கவனமாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. பவித்ரா தன்னோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தவங்க பற்றி பாராட்டினதுக்கு அவங்களுடைய ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ பவித்ராவை பயங்கரமாக பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.